நம்ம ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் எடுத்திருக்கிறோம். இந்த வெண்டைக்காய் ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்றதுனால இது ஞாபக சக்தியும் அறிவுத்திறனை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து போட்டு அப்படியே வச்சிருங்க. காலையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டில், அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் இதை சாப்பிட்ருங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த வெந்தங்காயை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் முழுமையாக கரைஞ்சிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது மருத்துவ குணத்தின் தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம் கொண்டது. இந்த வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் வளவளப்பு தன்மை இது மட்டும்தான் அதிகமான மருத்துவ குணங்களை கொண்டது. அந்த வளவளப்பு தன்மை தான் முக்கியம் இந்த வெண்டைக்காயிலேயே. நீங்கள் டெய்லியும் ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் மட்டும் அப்படியே எடுத்து நல்ல ஒரு துணியில் அந்த சுனையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே பச்சையாக கடிச்சிக்கிட்டு சாப்பிட்லாம். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த விதையோடு சேர்த்து நீங்கள் அப்படியே தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிடுங்க. 8 மணி நேரம் அப்படியே ஊறணும் தண்ணியிலேயே. இப்போ டம்ளர் எடுத்து வச்சு அதில் போடு ஃபஸ்ட்டு. இது முதல்ல டம்ளரில் போட்டுக்கலாம். நீங்கள் டம்ளர்லேயே ஒரு கப்லேயே எதில் வேணாலும் போட்டுக்கோங்க. தண்ணீரில் ஊற வச்சு நீங்கள் குடிக்கணும். 98 பேரில் பார்க்குறீங்க, ஒரே ஒருத்தர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்முடைய இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. மாரடைப்பு மற்றும் இதய நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இது. அதனால் கண்டிப்பாக இதை ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்காங்க. ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, மேலும் இரத்த உற்பத்தியையும் அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வெண்டைக்காய் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. வயிற்றுப்புண், அதாவது அல்சர் புண் இருக்கிறவங்களாம் இந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு வாங்க. அப்படிலாம் வெறும் பச்சை வெண்டைக்காயை மட்டும் அந்த மேலே கூடிய சுனையை ஒரு துணியால் உருவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் பச்சை வெண்டைக்காயை மட்டும் டெய்லியும் காலையில் 2 மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். எப்பேற்பட்ட வயிற்றுப்புண், அல்சர் புண், தீராத அல்சர் புண் இருந்தாலும் அந்த அல்சர் புண்கள் முழுமையாக சரியாகும். எடுத்துக்காட்ட முடியும், முழுமையாக சரியாகுங்க. அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகள் இதை சாப்பிட்லாம், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூச்சு இரைப்பு ஒரு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தாலே ஒரு சிலருக்கு ரொம்ப மூச்சு இழப்பு வாங்கும். அவங்களெல்லாம் இந்த தண்ணீரை டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. இது எவ்வளோ நாளைக்கு குடிக்கணும்னா குறைஞ்சது ஒரு 21 நாளைக்காவது சாப்பிடணும். ஒரு மண்டலம் கண்டிப்பாக சாப்பிடணுங்க. ஆனால் ஒரு 25 21 நாளைக்காவது கண்டினியூவாக சாப்பிடுங்க குறைஞ்சது. இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மூச்சு இரைப்பு என்ற பிரச்சனை முழுமையாக சரியாகும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெண்டைக்காய்ங்கிறத இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வளவளப்பு தன்மையாக வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கிறது தான். இந்த கீழே ஊற்றி விடாத. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாதுங்க. அதே மாதிரி புற்றுநோய் செல்களையுமே முழுமையாக அழிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வெண்டைக்காயில் இருக்குது. நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால, அதாவது இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வர்றதுனால புற்றுநோய் இருந்தாலுமே அந்த புற்றுநோய் செல்களையுமே படிப்படியாக அதனுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காயில் இருக்குது. மேலும் நம்ம உடலுக்கு அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது. உடலுக்கு பலத்தை சேர்ப்பது மட்டும் இல்லாம நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியது. வயசான பிறகும் உங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா உடல் பலம் அதிகரிக்குன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நீங்க டெய்லியும் இதை சாப்பிட்டு வாங்க. பச்சையாவே சாப்பிட்டு வாங்க போதும். மருத்துவ குணங்கள் என்பது அதிகம். அதே மாதிரி இது நம்மளுடைய விந்து உற்பத்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஆண்கள் டெய்லியும் இரவுல நீங்கள் சாப்பிட்றதுனால விந்து உற்பத்தி அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விந்தினுடைய அந்த உற்பத்தி திறன் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி விந்துவும் ரொம்ப சீக்கிரமாக கட்டியாகும். இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்ம எலும்புகளுக்கும் பற்களுக்கும் அதிகமான பலம் என்பது கிடைக்கிறது. 270 பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி நம்ம லைவை பார்க்குறதுக்கு. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு ஒரே ஒருத்தர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இந்த மாதிரி லைவுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு நம்ம சேனல் லைவை டெய்லி வாட்ச் பண்ணுறீங்க அன்பு நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எடுத்துக்காட்டு எனக்கு தெரிஞ்ச மருத்துவ குணங்களை, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தின் தன்மையை நான் சரியாக சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே 100% உண்மைதான். நானாக எதுவுமே யோசனை பண்ணி சொல்கிறதே கிடையாது. 100% உண்மையான ஒன்று. கண்டிப்பாக சாப்பிடுங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருக்கிறீங்களா டெய்லி இந்த ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கும், சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய்க்கு ஒரு முழுமையான தீர்வை இந்த வெண்டைக்காய் தருதுங்க. அதே மாதிரி இந்த வெண்டைக்காயை அப்படியே தீயில வாட்டி அதை நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிட்லாம். அதை துணியில் அப்படியே தொடச்சிட்டு அப்படியே நீங்கள் கடித்து சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்றதுனாலையும் இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் சமையலோடு சேர்த்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். ஆனால் இதை வேக வச்சு அந்த தண்ணி இருத்துட்டோ அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. அப்படியே நீங்கள் சேர்த்து சாப்பிட்ணும். பச்சையாக எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். கொஞ்சம் அள்ளிக்கட்டு இந்த விதையோடு நீங்கள் எடுத்துக்காங்க. அதே மாதிரி இந்த வெண்டைக்காயினுடைய அந்த செடியினுடைய வேரும் பார்த்தீங்கன்னா நமக்கு விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது. அந்த வேரை கட் பண்ணி போட்டு தண்ணீரில் கொதிக்க வச்சு அந்த தண்ணீர் குடிச்சிங்கனாலும் உங்கள் விந்து உற்பத்தி என்பது அதிகரிக்குன்னு சொல்லி சித்தர்களினுடைய குறிப்பில் இருக்குது. அதே மாதிரி நரம்புகளுக்கும் அதிக பலத்தை சேர்க்கக்கூடியதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் குழந்தைகளுக்கு ஒரு டெய்லியும் ஒரு வெண்டைக்காயாவது கொடுங்க. இப்படி டெய்லியும் ஒரு வெண்டைக்காயாவது கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி, அறிவுத்திறன் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி நம்ம எடுத்துருக்கணும். இதை அப்படியே ஊற வச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் லைவ் போடுறோமா, இதை அப்படியே வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இதை நீங்கள் அப்படியே குடிக்கிறது தான். இப்படி நீங்கள் அப்படியே குடிச்சிங்கனாவே போதும், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நம்ம முன்னாடி சொன்ன எல்லா வியாதிக்கும் ஒரு அருமருந்து தான் இந்த வெண்டைக்காய். கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 காய்ங்கிறத 3 காய் 4 காய் கூட எடுத்துக்காங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா இது நம்ம சமையல் உணவில் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒன்று தான். அதனால் எடுத்துக்கிறதுனால எந்த தவறு இல்லை. சரி, ஓகே. நம்ம சேனலுக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி லைவையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் பார்த்த அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை நீங்கள் டெய்லியும் நீங்கள் சாப்பிடுங்க, பச்சையாக கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தவறில்லை. டெய்லியும் சாப்பிட்டு இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மையை முழுமையாக நீங்கள் பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே மாதிரி அடுத்த ஒரு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டாயம் இது இப்பயே செஞ்சு கூட கடையில் வாங்கிட்டு வந்து இப்போவே செஞ்சு கூட வச்சிருங்க. காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிங்க. ஒரு வாரத்துக்கு குடிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும். மாற்றம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா நம்ம உடல் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி, வணக்கம்.